சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரியில் மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சதீஷ்குமார், வணக்கம். எப்போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது? தற்போது இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டு மனித எலும்புக்கூடு தொடர்பான என்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
சென்னை குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி தினந்தோறும் தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டு சென்னை மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டை வழியாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு செல்லக்கூடிய கரையானது உள்ளது. இந்த பகுதியில் ஒரு அந்த வழியாக சென்ற சிறுவர்கள் அங்கு ஒரு மனித எலும்புக்கூடு இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்து நசரத்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்ததும் சம்பவத்திற்கு சென்ற போலீசார் அந்த மனித எலும்புக்கூடை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் தடயவியல் நிபுணர் சோதனைகளும் வந்து பரிசோதனை செய்தனர். தற்போது அந்த இறந்து போனவரின் வயது சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் என்பது தெரிய வந்தது. மேலும் அவர் உள்ளாடை மட்டும் அணிந்திருப்பதால் ஏரியில் குளிக்க வரும்போது நீரில் மூழ்கி இறந்து போனாரா அல்லது கொலை செய்யப்பட்டு உடலை இங்கு கொண்டு வந்து வீசினார்களா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர். தற்போது அவரது உடலில் அந்த பல்லில் சிகிச்சைக்காக கம்பி கட்டியிருப்பது தெரிய வந்தது. இதன் அடையாளமாக வைத்து இறந்து போன நபர் யார் என்பது குறித்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சமீப காலத்தில் காணாமல் போனவர்கள் குறித்த புகார்கள் ஏதேனும் உள்ளதா, அதில் கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பவர்கள் பட்டியலை போலீசார் சேகரித்து வருகின்றனர். இவர் இறந்து சுமார் இருபது நாட்களுக்கு மேல் ஆகி இருக்கும் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த உடல் முழுவதும் அழுகி எலும்பு கூடு மட்டுமே காட்சியளித்து வருகிறது. தொடர்ந்து இந்த இறந்து போன நபர் யார் என்பது குறித்து நசரத்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செம்பரம்பாக்கம் ஏரிக்கரை உள் மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் இந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.